நான் மங்கி எரிகிற தீபம் அணைந்து போவதில்லை, நான் நெறிந்து போன நாணல் முறிந்து விழுவதில்லை. தள்ளாடி தள்ளாடி நடக்கின்றேன், நான் விழுந்து போவதில்லை. அகோர புயலின் மத்தியிலும் நான் மூழ்கி போவதில்லை. நான் மங்கி எரிகிற தீபம் அணைந்து போவதில்லை, நான் நெறிந்து போன நாணல் முறிந்து விழுவதில்லை. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் மங்கி எரிகிற தீபத்தை போல் நம் வாழ்க்கை இருக்கின்றதா? எல்லாவற்றிலும் ஒரு ஆசீர்வாதம் இல்லாத ஒரு நிலைமை, எல்லாவற்றிலும் ஒரு தோல்வி, எதை எடுத்தாலும் நமக்கு அதில் ஜெயம் இல்லை, அதில் எல்லாவற்றிலும் குறைவு. ஆம், அவர் மங்கி எரிகிற திரியை அணையாதவர். ஹல்லேலூயா. நெறிந்து போன நாணல். பிஸ்னஸ் பண்ணுறோம். இந்த கொரோனா வந்ததில் இருந்தே அநேகருடைய வாழ்க்கையில் பிஸ்னஸ்ன்றது ஒன்றும் இல்லாமல் போய்விட்டது. அது முறிந்து விழுகிறது போல இருக்கா அன்னைக்கு? இல்லை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, அவர் நெறிந்து போன நாணலை கூட முறிந்து விழ பண்ண மாட்டார். ஹல்லேலூயா. அவர் அதை மீண்டுமாய் உயிர்ப்பிப்பார், அதை நடத்துவார், அதில் செழிப்பு உண்டாக்குவார். கவலைப்படாதீங்க. நம் தேவன் வல்லமையின் தேவன். நமக்கு தேவை என்ன தெரியுமா? விசுவாசம். இன்னும் அந்த பரலோகத்தை குறித்து பேசும்போது ஒரு 10 கன்னிகைகளை குறித்து பேசுகிறாரு. அதில் 5 கன்னிகை உள்ள திரிகள் என்ன பண்ணுறாங்க, வர்றதுக்கு ஆண்டவர் வருகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு, மணவாளன் வர லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களோட விளக்கு வந்து அணைஞ்சு போயிடுது. ஏன்னா அதில் அவங்க எண்ணெய் ஊற்ற மறந்துட்டாங்க. ஆனால் இந்த புத்தி உள்ள ஸ்திரீகள் என்ன பண்ணாங்களாம், கையில் வெளிச்சம் அது எண்ணெய் ரெடியாக வச்சுருந்தாங்களாம். அந்த எண்ணெயை ஊற்றி எரிய வச்சு மணவாளன் வந்தவொடனே அறைக்குள்ளே போயிட்டாங்க. ஆனால் இவர்கள் விளக்கு எரியாதனால இவங்க போக முடியலை. இந்த விளக்கினுடைய எண்ணெய் தேவன் மீது நாம் வைத்திருக்கிற அன்பு பிரியமானவர்களே. நமக்கு மங்கி எரிகிற அந்த இது நம்மளுடைய காரியங்கள் வெளிச்சமாக பிரகாசிக்கணுமா? தேவன் மேலே இன்னும் நாம் அன்பு செலுத்தி அவரை இன்னும் நாம் கிட்டே நெருங்கி சேர்ந்தால் போதும் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. கர்த்தர் மேல் கொண்ட அந்த அன்பு விசுவாசத்துல நம்மளை உறுதிப்பட வைக்கும். தேவன் மீது உண்மையில அன்பு இருந்தா நம்ம விசுவாசிப்போம். விசுவாசம்தான் நமக்கு எல்லாவற்றையும் கொண்டு வரும். விசுவாசத்துக்கு அடிப்படை தேவன் மீது நாம் வைத்திருக்கிற அன்பு. ஆம், அந்த அன்பு குறையக்கூடாது.
வார்த்தை தான் நம் வாழ்க்கையா இருக்கணும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடுவதில்லை. அவர் சொல்றாரே, உன் நம்பிக்கை வீண் போகாது, இதோ உன்னை காக்கும்படி நான் உன் கூடயே இருக்கிறேன். அந்த வார்த்தைகளில் விசுவாசம் வைங்க. எந்த சூழ்நிலையும் பார்க்கவே பார்க்காதீங்க. நம்மளுடைய கண்கள் எப்படி இருக்கணும்னா, வேலைக்காரியின் கண்கள் எஜமானுடைய கரங்களை நோக்கி இருக்குமா போல். அவர் நமக்கு இரக்கம் செய்யும் வரையிலும் நம் கண்கள் அவரையே நோக்கி இருக்க வேண்டும். அவர் நெறிந்த நாணலை முறியாதவர், மங்கி எரிகிற திரியை அணைக்காதவர். எத்தனை காரியங்கள் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில குறைவுபட்டிருக்கு. அத்தனையும் யோபுவை போல, யோபுக்கு நேரிட்டது எல்லாம் அவன் வாழ்க்கையே மங்கி போச்சு, எல்லாம் போச்சு. ஆனாலும் ரெட்டிப்பு மடங்க கொடுத்து திருப்பி அவர்களுக்கு குழந்தையை கொடுத்து, ஹல்லேலூயா. பாருங்க, அதே போல எல்லாமே ரெண்டு ரெண்டு மடங்கு. ஆனால் குழந்தைங்க மட்டும் அதே, அவருக்கு எத்தனை குழந்தைங்க இருந்ததோ அத்தனை குழந்தைங்களை கொடுத்து தகப்பனை ஆசீர்வதித்தார். இன்றைக்கும் கூட நீங்கள் எதையாவது இழந்து வேதனைப்படுகிறீர்களா? கவலைப்படாதீர்கள். கர்த்தர் நிச்சயமாகவே அவர் மங்கி எரிகிற திரியை அணையாதவர். அவர் நமக்கு நன்மை செய்கிற தேவன். அவர் ஒரு நாளும் நம்மளை விட்டு விலகுவதில்லை. நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு தேவனிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு தருவேன்றார். அவர் நாமத்தினால் நம்ம கேட்போம், விசுவாசத்தோடு இருப்போம், அவர் மேலே இன்னும் அன்பு செலுத்துவோம். சூழ்நிலையை நம்ம பார்க்கவே வேண்டாம். சிலர் என்ன செய்வாங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு அவ்வளோதான். ஒரு குழந்தைய கூட செத்து போச்சுன்னு சொல்லி மயானத்தை கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம். அப்புறம் பார்த்தா அந்த பிள்ளை கால் ஆடுதுன்னு யாரோ ஒருத்தவங்க பார்த்தாங்கன்னா அந்த பிள்ளைக்கு உயிர் இருக்குன்னு கொண்டு வந்தாங்களாம் பாருங்க. அல்லேலூயா. சரியா நம்ம பார்க்கறது இல்ல. நம் தேவனிடத்தில் நாம் சரியாக கிட்டி சேரும்போது நாம் எல்லாம் மரித்து போன சில காரியங்கள் கூட உயிரடையும். பிரியமானவர்களே, நெறிந்து போன நாணலை அவர் முறிக்க விட மாட்டார். நியாயத்தை வெளிப்படுத்துவார். யாராவது உங்க மேல தவறா கேஸ் போட்டிருக்காங்களா? யாராவது உங்களோட சொத்தை அபகரிச்சிட்டாங்களா? யாராவது உங்களுக்கு தவறான காரியங்கள்ல நீங்க உங்களை பொய்யா குற்றம் சாட்டியிருக்காங்களா? கவலைப்படாதீங்க. அவர் நியாயத்தை வெளிப்படுத்துவார், நிச்சயமா வெளிப்படுத்துவார். அவர் நீதியை நூலாகவும் நியாயத்தை தூக்கு நூலாகவும் நிற்கிற கர்த்தர். அவரிடத்துல ஒப்பு கொடுங்க, மனுஷன்ட்ட போகாதீங்க. வேலைக்காரியின் கண்கள் எஜமானனுடைய கரங்களை நோக்கி இருக்குமா போல என் தேவனுடைய கரங்களை நோக்கி பாருங்கள். அவர் கரம் ஆசீர்வதிக்கும் கரம், நெறிந்த நாணலை முறியாத கரம், மங்கி எரிகிற விளக்கை எரிய செய்கிற கரம். அவரிடத்தில் நம் வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். வார்த்தை வாழ்க்கையாகட்டும். God bless you.